மூளைக்கான வேலை. ஆசிரியர் தனது வகுப்பு மாணவர்களின் தகவல்களை சேகரிக்க திட்டமிட்டார். வகுப்பில் உள்ள மாணவர் ஒருவர் பின்வருமாறு குறிப்பிட்டார். எனக்கு அக்காவும் அண்ணாவும் மாத்திரம் இருக்கின்றார்கள். எனது அம்மாவுக்கு மகனும் இரண்டு பெண் பிள்ளைகளும் இருக்கின்றார்கள் என குறிப்பிட்டார். அதன் அடிப்படையில் வீட்டில் குறித்த மாணவர் யாராக இருக்கக்கூடும்? Time start now. அப்போ மாணவர்கள் உங்களுக்கு விடைகள் தந்திக்குது. முதலாவது மூத்த பிள்ளை, இரண்டாவது இளைய மகள், மூன்றாவது இளைய மகன் அப்படின்னு தந்திக்குது. இப்போ நாங்கள் விடையை பார்ப்போம். ஆசிரியர் தனது வகுப்பு மாணவர்களின் தகவல்களை சேகரிக்க திட்டமிட்டார். அப்போ என்னது, டீச்சர் வந்து தன வகுப்பு மாணவங்களோட தகவல்களை சேகரிக்கிறார். அப்போ ஒரு மாணவர் எழுப்பி என்ன சொல்கிறாரு? எனக்கு ஒரு அக்காவும் ஒரு அண்ணாவும் இருக்கிறாங்க. ஒரு அக்கா உண்டு அண்ணா உண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் என் அம்மாவுக்கு ஒரு மகனும் இரண்டு பெண் பிள்ளைகளும் இருக்கிறேன்னு சொல்கிறார். அப்போ பாருங்க மா மாணவர்களே, அவட அம்மாவுக்கு ஒரு மகன் தானே. அப்போ ஒரு மகன் இவோட அண்ணா. அந்த மகன் வந்து யார்? இந்த மாணவரோட அண்ணா. அடுத்தது இரண்டு பெண் பிள்ளைகள். அப்போ அந்த இரண்டு பெண் பிள்ளைகளில் ஒரு பெண் பிள்ளை யார்? இந்த மாணவருடைய அக்கா இல்லையா? அப்போ மகன் வந்து அண்ணா, இரண்டு பெண் பிள்ளைகளில் ஒரு பெண் பிள்ளை வந்து இவரோட இந்த மாணவருடைய அக்கா. அப்போ பாருங்க, அப்போ அக்காவும் சரி அண்ணாவும் சரி. அப்போ மகன் ஒரு பெண் பிள்ளை சரி. அப்போ அடுத்தது லாஸ்ட்டாக மிஞ்சிக்கிறது யார்? இரண்டு பெண் பிள்ளையில் ஒரு பெண் பிள்ளை. அக்கா போனால் அக்கா ஒரு பெண் பிள்ளைன்னு அடுத்தது இவத்தான் பெண் ஒரு பெண் பிள்ளையாகத்தான் இருக்கும் இல்லையா? இந்த மாணவர் யார்? ஒரு பெண் பிள்ளை. அதாவது இந்த அம்மாவுக்கு இளைய மகளாக இந்த பெண் மாணவர் வந்து காணப்படுவார். சரியா மாணவர்? அப்போ வந்து இவ வந்து வகுப்பு இந்த இந்த அம்மாவுக்கு இளைய மாணவராக காணப்படுவார். அப்போ இந்த மாணவர் யார்? இந்த வீட்டில் இளைய மாணவர். அப்போ மாணவர்களே, இந்த கேள்விக்கு விடை எத்தனாவது விட? இரண்டாவது விடை இல்லையா? இளைய மகள். இன்னும் ஒரு கேள்வியோடு நாங்கள் மீண்டும் சந்திப்போம். நன்றி.